Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி ஒரு பர்ஃபெக்டான டேஸ்ட்டில் சூப்பரான சாம்பார், 3 வகையான பருப்பு போட்டு இந்த சாம்பார் வச்சுருக்குறேங்க. கூடவே இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசைக்கு ஒரு உளுந்து போட்ட கார சட்னியும் தேங்காய் சட்னி என்னோடய ஸ்டைலில் நான் இது பண்ணியிருக்கேன். இந்த 3 ரெசிபியுமே இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். அதுவும் இந்த சாம்பார் வந்து காலையில் டிஃபனுக்கும் நீங்கள் வச்சுக்கலாம், மதியானம் லஞ்சுக்கும் வச்சுட்டு ஏதாவது ஒரு பொரியல் வச்சுக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக் மட்டும் எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணலனா கூட பரவாயில்ல. இப்போது கிச்சனுக்கு போனோடனே ஃபஸ்ட்டு வேலையாக அன்னைக்கு சமையலுக்கு தேவையான அளவு சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் உரித்து வச்சுக்கோங்க. தேவையான பொருள் இந்த மாதிரி உரிக்கிற பொருள்லாம் எடுத்து வச்சிங்கன்னா டக்குன்னு நமக்கு சமைச்சு முடிச்சிடலாம். சின்ன வெங்காயம் சீசனுங்க இது, அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா சமையலுக்குமே நான் சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ சாம்பாருக்கு பார்த்தீங்கன்னா 100 கிராம் துவரம்பருப்பு, 50 கிராம் பாசிப்பருப்பு, 50 கிராம் கடலைப்பருப்பு இதெல்லாம் நல்லா கழுவிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். 1 மணி நேரம் இல்லைனாலும் அரை மணி நேரம்னாவது ஊற வச்சுக்கோங்க. கூடவே 15 பல் பூண்டு, 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த சாம்பாருக்கு நான் புளி ஊற்றல, தக்காளியோட புளிப்பு தாங்க. 3 தக்காளி எடுத்திருக்கேன். அதோட நடுவில் இருக்கிற அந்த தண்டை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா இப்போ தக்காளியும் சீசன், அதனால தக்காளி கொஞ்சம் அதிகமாகவே போட்டு செஞ்சிங்கன்னா தக்காளியோட புளிப்பு சேரும்போது சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 3 தக்காளி, நல்லா பெரிய தக்காளியை இது கூட நான் சேர்த்துருக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த பருப்பு வேகிறதுக்குள்ளே அந்த சைடு நம்ம சாம்பாருக்கு காயும் வதக்கிக்கலாம். மூடி போட்டாச்சு. இப்போ 2 விசில் வரட்டும். அதுக்குள்ளே அந்த பக்கம் அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானோடனே அரை டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு சீரகமும் போட்டுக்கோங்க ஒரு அரை டீஸ்பூன். அப்புறம் சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் கூட கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சீரகம் நான் காட்டல, கண்டிப்பாக சீரகம் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் லைட்டாக வதக்கினோடனே ஒரு 2 தக்காளி நம்ம வதக்கும் போது நம்ம சேர்த்துருக்கோம். பருப்பு கூட 3 தக்காளி வேக வச்சுருக்கோம். இப்போ வதக்கும் போது 2 தக்காளி போட்டுக்கோங்க. மொத்தம் 5 சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தக்காளி போட பிடிக்கலன்னா நீங்கள் தக்காளியோட அளவு குறைச்சிக்கிட்டு புளி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு முருங்கைக்காய், ஒரு கேரட், ஒரு 3 கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் இது கூட சேர்த்துக்கோங்க, கீரல் போட்டு. இதை வந்து ரொம்ப அதிகமாக வதக்கூடாது, ஜஸ்ட் லைட்டாக பெரட்டி மட்டும் விட்டால் போதும். கூடவே 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க.
சாம்பார் தூள் 1 டீஸ்பூன், என்ன பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் அரைச்சதுனாலும் பரவாயில்ல. பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாவையும் ரொம்ப வதக்கக்கூடாது, லைட்டாக இந்த மாதிரி பெரட்டி விட்டிங்கன்னா போதும். அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். 1/2 லிட்டர் நான் தண்ணி சேர்க்குறேன். நான் இப்போ எடுத்துருக்கிற அளவு ஒரு 5 பேர் 2 நேரத்துக்கு தாராளமாக வைக்கலாங்க. உங்கள் வீட்டில் ஆட்கள் கம்மியாக இருந்தால் நீங்கள் பருப்பு குறைச்சிட்டு தண்ணியோட அளவும் அது பாதியாக சேர்த்துக்குங்க. இந்த காய் வந்து ஒரு லைட்டாக மூடி போட்டு கொஞ்சம் கேப் விட்டு இது வெந்துகிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நமக்கு பருப்பு 2 விசில் வந்து அந்த ஏர்லாம் அடங்கிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கடலைப்பருப்பு இருக்கு இல்லைங்களா, அது மட்டும் நல்லா வெந்திருக்கான்னு நசுக்கி பார்த்துக்கோங்க. ஏன்னா கடலைப்பருப்பு மட்டும் வேக கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ நல்லாவே வெந்திருக்கு. இப்போ மத்து வச்சு கடைஞ்சிக்கோங்க. பருப்பு ரொம்ப கடையக்கூடாது, சும்மா லைட்டாக கடைஞ்சிட்டு அந்த தக்காளி மட்டும் மசிச்சு விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம காய் வேக வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆச்சு. இந்த மாதிரி லைட்டாக மூடி போடும்போது கேப் விட்டு போடுங்க, ஃபுல்லாக மூடக்கூடாது. இப்போ பாருங்க, காய் ஒரு 3/4 பாகம் நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ பருப்பு வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். நான் காய் வேக வைக்க 1/2 லிட்டர் தண்ணி சேர்த்துருந்தேன். பருப்பு கூட 1 லிட்டர் சேர்த்துருந்தேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக தண்ணி வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இதிலே உள்ள அந்த திக்னஸ்லேயே நான் வந்து கொதிக்க வைக்க போகிறேன் சாம்பாரை. 1 டீஸ்பூன் அளவுக்கு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட் வந்து நான் சேர்த்துருக்குறேங்க. இப்போது இது ஒரு 10 நிமிஷம் இந்த சாம்பார் நல்லா கொதி வரட்டும். எக்ஸ்ட்ரா உங்களுக்கு திக்னஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறதுனா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு நம்ம சாம்பார் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. இந்த 3 பருப்பும் போட்டு செய்கிறதுனால டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டிலலாம் சாம்பார் செஞ்சுன்னா ஒரு துளி கூட மீதி ஆகாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சாம்பார் தயாராகிடுச்சுங்க. ஆஃப் பண்ணி கொத்தமல்லி எல்லாம் தூவி வச்சுருங்க. அடுத்தது வந்து இந்த காலையில் நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சேன் இல்லைங்களா, தோசைக்கு அந்த உளுந்து போட்ட கார சட்னியும் தேங்காய் சட்னியும் செய்யலாம். இந்த உளுந்து கார சட்னிக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. அதை நல்லா வதக்கி விட்டு கொஞ்சமாக நிறம் மாறினோடனே நம்ம இது கூட வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் ஒரு 4 சேர்த்துருக்கேன். ஆனால் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. ஒரு 10 பல் பூண்டு இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து நிறம் மாறாமல் லோ ஃப்ளேமில் வதக்குனிங்கன்னா சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 100 கிராம் போல் சின்ன வெங்காயம், ஒரு சின்ன துண்டு இஞ்சும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அப்படியே மிதமான அனல் வச்சு இந்த மாதிரி வதக்கிக்கோங்க.
அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு வதக்கணுன்னே நம்ம தேங்காய் ஒரு கால் மூடி துருவியும் சேர்த்துக்கலாம், கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். 2 தக்காளி இது கூட நான் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கங்க. அதாவது நல்லா வதங்கணும். பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இப்போ அப்படியே ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். எந்த சட்னி அரைச்சாலும் இந்த மாதிரி வதக்கி அரைக்கும்போது நல்லா ஆறணும். அதுக்கப்புறம் அரைச்சிங்கன்னா தான் டேஸ்ட் வந்து ரொம்ப ஒரு மடங்கு கூடுதலாகவே இருக்கும். இப்போ நல்லா ஆறினோடனே ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. அதே மாதிரி அரைக்கும்போது ஹை ஸ்பீடில் வச்சு அரைக்க வேண்டாம், ஸ்லோவாக விட்டு விட்டு அரைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ அடுத்தது தேங்காய் சட்னி. தேங்காய் சட்னி அரைக்கும்போது ஒரு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கொஞ்சமாக புதினா ஒரு சின்ன சைஸில் போடணும். அப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 3 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகா, ஒரு வரமிளகா போட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதை நல்லா பிச்சு உள்ளே ஏதாவது அந்த பாசம் பிடிச்சிருக்கான்னு பார்த்துட்டு போட்டுக்கோங்க, இல்லைன்னா உடம்பு கெடுதல். இப்போ ஒரு அரை மூடி தேங்காய் நான் இது கூட சேர்த்துருக்கேன். ஒரு கையளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு. இது உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு கூட குறைச்சி போட்டுக்கோங்க இந்த சட்னி. இப்போ 2 சட்னியுமே அரைச்சாச்சு, தாளிப்பும் கொடுத்துட்றேன். இப்போ நமக்கு சூப்பரான 2 வகையான சட்னியும் ஒரு அட்டகாசமான 3 வகை போட்ட பருப்பு சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.